இந்தியாவிலேயே எந்த ஒரு முதலமைச்சரும் இந்திய அரசில் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் நூத்தி அறுபத்தி ரெண்டு பயன்படுத்தினதே கிடையாது இதுவரைக்கும் பயன்படுத்தல பயன்படுத்தி ஒரே ஆள் நான் தான் நான் பதவியை பத்தி கவலைப்படல நாட்டு மக்களை பத்தி கவலைப்பட்டேன் நம்முடைய மாணவர்களை பத்தி கவலைப்பட்டோம் தான் எது நடந்தாலும் பரவாயில்லை அண்ணா திமுக கொண்டு வந்த அந்த சட்ட மசோதா நிறைவேற்றப்பட வேண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அந்த மாணவ செல்வங்கள் கனவு மருத்துவராக வேண்டும் நனவாக வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்த நிறைவேற்றப்பட்ட அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் எங்களை பேசுவதற்கு எந்த அறிவுதையும் இல்லாத ஸ்டாலினுக்கு என்ன நீங்க செஞ்ச பேசலாம் எடப்பாடி பழனிசாமி பிஜேபிக்கு அடுமை பிஜேபி நடுங்குறாரு நாங்க நடுங்கல ஸ்டாலின் அவர்களே நீங்க தான் நடுக்கத்தில் இருக்கிற எப்ப அமலாக்கத்துல கதவை தட்டு பயந்து நடுக்கிட்டு இருக்கிறாங்க நீங்களும் அமைச்சர் பெருமக்களும் அது மட்டும் இல்ல திமுக காங்கிரஸ் கூட்டணி ஏற்படல அப்பொழுது காங்கிரஸ் மத்தியில் ஆட்சி கீழே கூட்டணி பேசிட்டு இருக்கிறாங்க மாடியில திரு ஸ்டாலினுடைய தாயாரு கிட்ட சிபிஐ விசாரிச்சுட்டு இருக்குது மேலே சிபி முடிஞ்சு போச்சு ஒப்பந்தம் எங்களை பத்தி நீ பேசலாமா எவ்வளவு பயத்தை வச்சுக்கிட்டு எங்ககிட்ட பேசுறீங்க அண்ணா திமுக அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் எதற்கும் அஞ்சாத கட்சி இது தொண்ட நிறைந்த கட்சி தொண்ட நிறைந்த கட்சி தலைவர் அல்ல உன்னை போல் நான் தான் தலைவர் நான் தான் தலைவர் எனக்கு பின்னால் என் மகன் எனக்கு பின்னால் பேரன் என்று சொல்லிக் கொள்ளுகிட்ட கட்சி அண்ணா திமுக கட்சி அல்ல ஜனநாயகம் உள்ள ஒரு கட்சி உழைக்கின்றவர்கள் கட்சிக்கு விசுவாசமா இருக்கின்றவர்கள் மக்கள் மீது நன்மைப்பு பெற்றவர்கள் யார் வேணாலும் வர முடியும் அப்படி ஒரு மிகப்பெரிய இயக்கத்தை பொன்மனச்சம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் அம்மா நம்ம இடத்துல ஒப்படைத்து விட்டு சென்ற ஸ்டாலின் அவர்களே எங்க கட்சி உழைக்கிறதுக்கு என்னென்னலாம் திட்டம் போட்டேன் கொஞ்சம் நஞ்சமா திட்டம் போட்ட உழை தெரிந்தோம் தகர்த்தறிந்தோம் அண்ணா திமுக காப்பாத்து சொல்றாரு யார் ஸ்டாலின் உங்க கட்சி காப்பாத்தப்பா உங்க கட்சி காப்பாத்து எத்தனை பேரு எங்க இருப்பாங்க தெரியல தேர்தல் நேரத்தில் பத்திரமா இருப்பாங்க நீங்க புரிஞ்சுக்க எந்த இடத்துல இருப்பாங்க தேர்தல் நேரத்தில் உங்களுடைய அமைச்சர் பெருமக்கள் உங்களுக்கு சகாக்க எங்க இருப்பான்னு நாட்டு மக்களுக்கு தெரியும் பத்திரமா அங்க இருப்பாங்க இந்த தேர்தல கவலையே பட வேண்டாங்க யாரெல்லாம் அராஜகம் பண்றாங்களோ அவர்களை தக்க பாதுகாப்பு கொடுப்பாங்க யார் கொடுப்பாங்க நீங்க புரிஞ்சு அதோட இன்றைக்கு விலைவாசி உயர்வு இன்றைக்கு ஏழை எளிய மக்கள் நிறைந்த பகுதி இதையெல்லாம் புள்ளி ஒரு தோல் சொல்றோம் இதுக்கு பதில் சொல்ல வேணும் இந்த முதலமைச்சர் பதில் சொல்ல வேணும் ஏன்னா நாட்டை ஆளக்கூடியவர் திரு ஸ்டாலின் அவர் மக்களை காப்போம் என்று சொல்லிட்டு இருக்கார் மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொடுப்போம் பொய்யே பேசிட்டு இருக்கார் திமுக ஆட்சியில் தான் நிறைய திட்டங்கள் கிடைச்சிதான் இதுக்கு பதில் சொல்லப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பச்சரிசி சாப்பாட்டு அரிசி சுமார் ஐம்பது ரூபாய்க்கு வித்தது இப்போ எழுபத்தி ஏழு ரூபாய் இருபத்தி ஏழு ரூபாய் அதிகம் பொன்னி புழுங்கு அரிசி ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கு வித்திட்டு இருந்தது இப்ப எழுபத்தி ஏழு ரூபாய் இருபத்தி ரெண்டு ரூபாய் அதிகம் விதிக்கிது இட்லி அரிசி அப்ப முப்பது ரூபாய்க்கு வித்துது இப்போ நாற்பத்தி எட்டு ரூபாய் கடல் எண்ணெய் ஒரு கிலோ நூத்தி முப்பது ரூபாய்க்கு வித்தது இருபத்தி ஒன்னு அதிமுக ஆட்சியில இப்ப நூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு விற்குது நல்லெண்ண ஒரு லிட்டர் இருநூத்தி ரூபாய்க்கு அண்ணா அதிமுக ஆட்சி இப்போ நானூறு ரூபாய்க்கு விற்குது தோரம் பருப்பு ஒரு கிலோ எழுபத்தி நாலு ரூபாய்க்கு வித்தது இப்போ நூத்தி முப்பது ரூபாய்க்கு விற்குது உளத்தம் பருப்பு எழுபத்தி ரூபாய்க்கு வித்தது இப்ப நூத்தி இருபது ரூபா ஆக இவ்வளவு விலை உயர்ந்து போச்சு மக்களுக்கு வருமானம் இல்ல செலவு அதிகரிச்சிடுது இதனால் மக்கள் துன்பப்படுறாங்க இதை பத்தி எல்லாம் ஸ்டாலின் கவலையே இல்லை இதை போய் எங்காச்சும் கேளுங்க பார்க்கலாம் ஏதாவது பேசுவார் இதை பத்தி எல்லாம் பேசவே மாட்டாரு அப்பப்ப புதுசு புதுசா ஒண்ணு கண்டுபிடிப்பார் ஓரணியில் திரளுவாரு எங்க போய் ஓரணியில் திரளுறது நாடு பஞ்சர் கிடக்குதே கிடக்குது எங்க போய் திரளுறது இன்னைக்கு வாழ வழி இல்லாம இருக்கிறாங்க மக்கள் ஒரு பக்கம் விலைவாசி உயர்வு ஒரு பக்கம் வேலையில்லா திருத்தாட்டம் குடும்பம் நடத்துறதே மிக கஷ்டப்பட்டு இருக்கின்ற சூழ்நிலையில் ஓரணியில் திருளுங்கள் ஸ்டாலினுடைய வாக்கு இது ஆட்சிங்க ஆட்சி நீங்க என்ன அதை நடைமுறைப்படுத்துவது எங்களோட வேலை திமுக மாதிரி திமுக குடும்பத்துக்கு இந்த கட்சி இல்ல திமுக குடும்பத்துக்கு இந்த அரசாங்கம் இல்ல மக்களுக்காக இருக்கின்ற அரசாங்கம் மக்களுக்காக இருக்கின்ற கட்சி என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி வருகின்ற சட்டமன்ற பொது தேர்தல வர இருக்குது இப்படி ஒரு நோட்டீஸ் அடிச்சு கவர்மெண்ட் மூலமா இந்த கட்சியுடைய வேலையை அரசாங்கத்தின் மூலமா செய்கிறார் வீடு வீடா கொண்டா கொடுப்பாங்க வீடு வீடா கொண்டாந்து இந்த அட்டை கொடுப்பாங்க இதுல என்ன இருக்கு குடியிருப்பு அடிப்படை வசதி பிறப்பு சான்று இறப்பு சான்று புதிய சொத்து காளிமனை வரி பாதாள பால கடைகளுக்கு சொத்து வரி பெயர் மாற்றம் அனுமதி ஏற்கனவே விண்ணப்பிச்சு காத்துக்கிட்டு கொண்டாந்து அடுத்த ஆண்டு தேர்தல் இருக்குது எட்டு மாசத்துக்கு முன்பு மக்களை ஏமாற்றுவதற்காக திரு ஸ்டாலின் நாடகம் அப்படின்னு நாலு வருஷம் என்ன பண்ணிட்டு இருந்த இந்த மக்கள் குறையெல்லாம் கேட்கலையா இந்த மக்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு தெரியாதா கண்டுகொள்ளையா தேர்தல் வருது மக்களை மக்களுடைய ஓட்டுகளை பெற வேணும் இப்போ மக்கள் செல்வாக்கு அரங்கேற்றி வீடு அது மட்டும் இல்ல இதுக்கு முந்திய எதிர்கட்சி ஸ்டாலின் இருக்கும் போது எதிர்கட்சியா இருக்கும் போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முந்தி எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது ஸ்டாலின் ஊர் ஊரா வந்தார் அவர் வந்தாரு திரு உதயநிதி வந்தாருங்க அப்புறம் வந்து திமுக முன்னாள் அமைச்சர் திமுக எம்எல்ஏ எல்லாம் வந்து ஊர் ஊரா தென்னை கண்டா பெட்டிட்டு போட்டு ஆகா இந்த ஊரில் என்ன குறை இருக்குது உங்களுக்கு என்ன குறை இருக்குது உடனே குறைய ஒரு பேப்பர் எடுத்து எழுதி அதை நான் வச்சிருக்கிற பெட்டியில் போடுங்க நான் அந்த பெட்டியை பூட்டி சீலை வச்சு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் திமுக ஆட்சிக்கு வந்த உடனே அந்த பெட்டியை சீலை உடைச்சு போட்ட திறந்து அந்த பேப்பரை எடுத்து படித்து குறைய தீர்ப்புன்னு சொன்னார் அந்த பேப்பரெல்லாம் எங்க போய் போச்சு எங்க போச்சு இப்ப இந்த குறையை சுட்டி சுட்டிக்காட்டறியே இந்த குறையை வச்சு தான் மக்கள் வந்து உங்களுக்கு மனு கொடுத்தாங்க நீங்க என்னென்ன குறை வேணும்ங்க என்ன என்ன குறை இருக்குன்னு சுட்டிக்காட்டீங்க இந்த குறையினை அடிப்படையில தான் அந்த மக்கள் விண்ணப்பமா நீங்க சொன்ன வார்த்தை நம்பி அந்த பெட்டிக்கல போட்டेंगे இப்பアルミச்சவர் சிவி சண்முகம் சொன்னாரே சாவி தோஞ்சி போச்சு சாவி தேடிட்டு இருக்காரு சாலி என்ன திரு ஸ்டாலின் அவர்களே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரும்பான்மை இடங்களிலே வெற்றி பெறும் எங்க கூட்டணியும் பெரும்பான்மை இடங்களிலே வெற்றி பெறும் தனி பெரும்பான்மையோடு அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வானூர் சட்டமன்ற தொகுதியிலே போட்டியிட்டால் ஏற்றலை தினத்திலே வாக்களிங்கள் எங்க கூட்டணி சார்பாக கூட்டணி கட்சி வேட்பாளர் போட்டிட்டா அந்த கட்சி சேர்ந்த சின்னத்திற்கு வாக்களித்தி வெற்றி பெற செய்யணும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்து எப்ப பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுறார் தொகுதி மறுவரைவு செய்ய வேணும் நாடாளுமன்ற தொகுதி மறுவரைவு செய்ய இல்ல இந்த நமக்கு நாடாளுமன்ற தொகுதி எண்ணிக்கை குறையும் அப்படின்னு ஒரு பொய்யை கட்டவிழ்த்து விட்டார் ஏன்னா மக்கள் செல்வாக்கு எழுந்துட்டாரு அதனால மத்திய அரசு மீது பதி சுமத்திற்காக ஒரு நாடகத்தை அரங்கேற்றார் ஏற்கனவே மத்திய அரசு தெளிவுபடுத்தி விட்டது தமிழ்நாட்டுக்கு எந்த விதத்திலும் இந்த நாடாளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை குறையாது மறு வரைவு அது வருகின்ற பொழுது தெளிவுபடுத்துறோம் சொன்னாங்க இதுவரைக்கும் எந்த வித அறிவிப்பும் மத்திய அரசு வெளியிடல ஸ்டாலின் தூக்கிட்டார் ஆ மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டை புறக்கணிது எடப்பாடி பழனிசாமி கண்டுகளின்னு ஏய் அறிவிக்கவே இல்லை அறிவிக்காத போது எப்படி சொல்ல முடியும் கருத்து அது மட்டும் இல்ல ஏற்கனவே திரு ஸ்டாலின் அவர்கள் இதே கருத்தை சொன்னாங்க தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தொகுதியுடைய எண்ணிக்கை தொகுதி மறுவரை வருகின்ற பொழுது குறையும் என்ற கருத்தை சொன்னாரு அதற்கு மத்திய உள்துறை அமைச்சர் தெளிவுபடுத்திட்டார் தமிழகத்தில் எந்த விதத்திலும் நாடாளுமன்ற உறுப்புடைய எண்ணிக்கை தொகுதி மறு வரையும் போது குறையாது என்று சொல்லிட்டார் அதுக்கு மேல உனக்கு என்ன வேணும் எடப்பாடி பழனிசாமி குறை சொல்ல வேணும் வேற காரணமே கிடைக்கல ஆட்சி மீது எந்த குறை சொல்றதுக்கு வக்கு இல்ல ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சிறப்பான ஆட்சி பொற்கால ஆட்சி எந்த குறையும் கண்டுபிடிக்க முடியல மத்திய அரசை வச்சுக்கிட்டு நம்ம பலி சுமத்தி எப்படியாவது மக்களை மடைமாற்றம் செய்து வாக்குகளை பெற வேண்டும் என்று தந்திரமா ஸ்டாலின் பேசிவிடார் அதை நிராகரிக்க வேண்டும் என்று இவருக்கு நோபல் பரிசே கொடுக்கலாம் போய் பேசுவதற்கு ஸ்டாலினுக்கு நோபல் பரிசே கொடுக்கலாம் நீ ஒரு முதலமைச்சர் ஒரு கட்சியின் தலைவர் எதை பேசணும்னு தெரியாத பேசுற ஒரே முதலமைச்சர் ஸ்டாலின் ஒருவர் தான் பேரி ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம் மக்கள் ஆட்சியை மலரச் செய்வோம் ஆட்சிக்கு மக்கள் ஆட்சியை அதோட இன்றைக்கு அற்புதமாக நம்முடைய தேர்தல் சுற்றுப்பணி அமர்ந்திருக்குது இதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாம திரு ஸ்டாலின் என்னென்னமோ பேசிட்டு இந்த தொலைக்காட்சியில படத்தை எல்லாம் பதிவு செய்யறாங்க ஆனா அந்தந்த தொலைக்காட்சியில காண்பிக்க கூடாதுன்னு தடை போடுறாரு அப்படி ஏதாவது காண்பிச்சா அங்க இருக்கிற கேபிள் வயரை கட் பண்ணி விட்டுறாரு பித்தலாட்டம் கேவலம் ஒரு முதலமைச்சர் செய்யற வேலையா ஏன் பயம் பயம் வந்துட்டு தேரல் ஜுர வந்துடுது ஸ்டாலினுக்கு நம்முடைய கூட்டத்தை பார்த்து தேர்தல் பிரச்சாரத்தில் மக்கள் வருகிற கூட்டத்தை பார்த்து பயந்து நடுங்கி பத்திரிகையில் போடாத தொலைக்காட்சியில் காட்டாத அப்படின்னு சொல்லிக்கிட்ட அளவுக்கு ஸ்டாலின் வந்து விட்டார் இதுவே நமக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை பை ஸ்டாலின்